Marvel மூவிஸ்னாலே நம்ம மூவியை கன்ஃபார்ம் அட்டன் பண்ணணும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டே செகண்ட் ஷோ போன மூவி தான் Captain America Brave New World. Captain America அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஸ்டீவ் ரோஜர் தான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். தலைவனுக்கு வயசானனால பதவியை ஒரு பொறுப்பான பையன்னு சொல்லி சாம் வில்சன் கிட்ட ஷீல்டை கொடுத்துட்டாரு. என்னதான் ஸ்டீவ் ரோஜர் கேப்டன் அமெரிக்காவா மிரட்டி இருந்தாலும் சாம் வில்சன் ஒரு நார்மல் ஹியூமன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு வெல் சோல்ஜரும் கூட. சாம் வில்சனோட டேலண்டை பார்த்து தான் ஸ்டீவ் ரோஜர் ஷீல்டை கரெக்டான ஆள்கிட்ட கொடுத்துருக்காரு. படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, தற்போதைய கேப்டன் அமெரிக்கா சாம் வில்சன் தான் அவரை பிரசிடென்ட் பிராஸ் மூலமா வில்லன் ஏதோ ஒரு விதமா மைண்ட் டைவர்ட் பண்ணி வார் நடக்கணும்னு தூண்டி விடுறான். இதெல்லாம் சாம் வில்சன் எப்படி அமெரிக்காவை காப்பாத்திருப்பாருன்னு இந்த மூவில நீங்க பார்க்க முடியும். படத்துல அங்கங்க ஸ்டீவ் ரோஜரோட ப்ரிஃபரன்ஸை நிறைய இடத்துல காட்டியிருப்பாங்க. இந்த மூவில விண்டேஜ் கேப்டன் அமெரிக்கா ஐசையா பிராட்லேவை ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஸ்க்ரீன்ல காமிச்சிருக்காங்க. பிராஸோட கோபத்தை வச்சு அமெரிக்காவை அழிக்க நினைக்கிற வில்லனுக்கும் சாம் வில்சனுக்கும் நடக்கிற போர் தான் இந்த மூவியோட ஹைலைட்டு. சாம் வில்சனும் அவரோட ஆக்ஷன் சீக்வன்ஸை தட்டி தூக்கிட்டாரு. ஸ்டீவ் ரோஜரோட ஃபேவரட் டைலாக் ஒரு நாள் கூட எடுத்துக்கோன்னு சொல்லியிருப்பாரு. அதை நம்ம சாம் வில்சன் என்னால் ஒரு நாள் எடுத்துக்க முடியாது, இப்போவே முடிச்சிருன்னு சொல்லுவார். அந்த சீன் எல்லாம் ஸ்டீவ் ரோஜரோட ப்ரிஃபரன்ஸை நல்லா காட்டியிருப்பாங்க. எத்தனை கேப்டன் அமெரிக்கா வந்தாலும் கண்டிப்பாக அவர் கூட ஒரு ஃபால்கன் இருக்கத்தான் செய்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் ரெட் ஹல்கை ஸ்க்ரீனில் பார்க்குறேன். எல்லா மார்வல் மூவிலையும் கடைசியாக ஒரு இன் கொடுத்துருப்பாங்க. இந்த மூவியில் வில்லன் கூட பேச்சு வாக்கில் கேப்டன் அமெரிக்கா ரிட்டர்ன்னு சொல்லிட்டு மூவியை முடிச்சிட்டாங்க. இந்த மூவி பார்த்துருந்தா உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மிஸ்டர் சன்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.